அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூது வழியாக உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே பிறந்தார் என்று சொல்லி உலகத்திலே எல்லா நாடுகளிலுமே இதை குறித்து ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற ஒரு கொண்டாட்டத்தை நாம் பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தது உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடியதான ஒரு நற்செய்தி. ஆகவே தான் உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுமே பெரும்பாலான நாடுகளிலே இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மகிழ்ச்சியிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் மீண்டும் ஒரு விசை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருப்பதாக. இந்த நாளிலும் நாம் 1 யோவான் 5வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிப்போம். நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம் என்று யோவானுக்கு கிடைத்த ஒரு வெளிச்சம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் யோவானுக்கு கிடைத்த வெளிச்சம் என்னன்னா, நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்காகத்தான், அந்த அந்த அறிவை, அந்த புத்தியை கொடுப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஒரு தெய்வமாய், ஒரு மனிதனாய் இந்த பூமியிலே பிறந்தார் என்று. அப்போ மெய்யான தெய்வத்தை குறித்தான ஒரு வெளிச்சத்தை இந்த உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும், அவரே என்று சொல்லி திருஷ்டாந்த உறுதிப்படுத்துகிற ஒரு காரியத்தை செய்வதற்கும், பூமியில பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தன்னை படைத்த தெய்வம், வானத்தை பூமியை படைத்த கடவுள் யார் என்பதை எல்லாருக்கும் காண்பிக்கவும் உணர்த்தவும் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார் என்று யோவான் சொல்லுகிறார். ஆகவே அவர் யார் அப்படின்னா, அவரே சத்தியம் உள்ளவராயிருக்கிறார். அதே வசனம் சொல்லுது, அவரே ஒன்றான மெய் தெய்வம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த புத்தி என்றதான வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, மெய்யான தெய்வத்தை குறித்தான அறிவு தான் புத்தி. அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா, அவர் சத்தியம் உள்ளவர் என்று பார்க்கிறோம். அப்ப சத்தியம் என்றால் எந்த காலகட்டங்களிலுமே மாற்றத்தக்கது அல்ல. உண்மை மாறும், ஆனால் சத்தியம் மாறவே மாறாது. அப்போ அந்த மாறவே மாறாத, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே மாறாமல் நிலையாயிருக்கிற அந்த அன்பு தெய்வத்தை குறித்தான ஒரு வெளிப்பாட்டினை, ஒரு அறிவினை நமக்கு மனுக்குலத்திற்கு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு பிறந்தாராம். நாம் இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே இயேசு பிறந்தார் என்று கொண்டாடுகிற வேளையிலே நாம் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, மற்ற நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு சொல்லுவோம், இவர் சத்தியமுள்ளவர் என்று, இவர் மூலமாகவே பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டு என்று, இவர் மூலமாகவே சொர்க்கத்துக்கு போகக்கூடியதான வழி இருக்கிறது என்று, இந்த பூமியிலே நானும் நீங்கள் வாழ்கிற வரைக்கும் அவர் நமக்காக செய்து முடித்ததை சொல்லக்கூடிய ஒரு நல்ல நாள். நம்முடைய பாவங்கள், சாபங்கள், அக்கிரம அநியாயங்கள் எல்லாவற்றுக்கும் விடுதலை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து வந்தார். அது மட்டுமல்ல, தீய சக்தியாம் பிசாசை அழிப்பதற்காகவும் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இவையெல்லாம் சத்தியம். ஏன்னா மாறவே மாறாது. பிசாசை அழிப்பதற்கு ஒருவர்னா அவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. மனிதனுடைய எல்லா நோய்களுக்கும் பரிகாரி அப்படின்னா அவர் ஒருவரே. இப்படி எல்லா விதமான காரியத்திற்கும் பரிகாரியாக இருக்கிற அந்த ஒன்றான மெய்ய தெய்வத்தை நாம் அறிந்து கொள்வதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த பூமியிலே பிறந்தார். அவர் தெய்வம்தான். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலுமே அவரை குறித்தான அறிவு, அவரை குறித்தான ஞானம் உண்டாகட்டும். அவருடைய அன்பை குறித்து புரிந்து கொள்ள நம்முடைய ஆவிக்குரிய கண்கள், ஆன்மீக கண்கள் திறக்கப்படட்டும். அப்படி திறக்கப்படும் போதுதான் உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, தெய்வம் கொடுக்கிற முழுமையான சந்தோஷத்தை நம்மால் அனுபவிக்க முடியும். நாம் பெற்ற அந்த சந்தோஷத்தை மற்றவருக்கும் சொல்வதுதான் இனிமையான கிறிஸ்துமஸ். ஆகவே நாம் இன்றைக்கு சத்தியம் உள்ளவரை அறிந்திருக்கிறோம். அந்த சத்தியமுள்ள தெய்வம் இவரே என்று மற்றவர்களுக்கு நாம் பறைசாற்றுவோம். மற்றவர்களுக்கும் அந்த இயேசுவைப் போல நாமும் வாழ்ந்து காட்டுவோம். இயேசுவை அப்படியே மனிதர்களுக்கு சொல்லுவதை காட்டிலும் காட்டுவோம், நிரூபிப்போம் நம்முடைய வாழ்க்கையில். ஆகவே அப்படிப்பட்ட அன்பு நிறைந்த ஒரு வாழ்வை வாழ இந்த நல்ல நாளிலே தீர்மானிப்போம். ஒவ்வொருவருக்குமே அந்த இயேசுவின் அன்பு தேவை. ஆகவே அந்த அன்பை காட்டுவோம். ஆண்டவருடைய நாமம் நம்முடைய வாழ்விலே மகிமைப்படட்டும். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. நீர் அனுப்பின குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சத்தியம் உள்ளவரை வெளிப்படுத்த வந்தார். அவரே சத்தியம் உள்ளவராக இருக்கிறார். அந்த சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கான பாக்கியத்தை எனக்கு தந்தீர், எங்களுக்கு தந்தீர். இதை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாருடைய வாழ்விலுமே அப்படிப்பட்ட வெளிச்சம் கிடைக்கட்டும். இந்த நல்ல நாளிலே ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் அவர்களுக்கு இனிமையான நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.